Surprise!
பெண்ணே, நான் திருடனானேன் உன் இதயத்தை திருடியதால். நான் பேராசைக்காரனானேன் உன் மீது ஆசை கொண்டதால். நான் நிறைய பொய் சொல்கிறேன் உன் மீது காதல் கொண்டதால். என் இதயத்திற்கு ஓய்வில்லை நான் உன்னை நினைப்பதால். சில நேரங்களில் அதிகம் பேசுகிறேன் உன்னை பற்றி மட்டுமே பேசுவதால். சில நேரங்களில் பேசுவதே இல்லை, மௌனம் கொள்கிறேன் நீ உள்ளே நுழைந்ததால். அடிக்கடி தனிமையை தேடுகிறேன் உன் நினைவுகளால். பெண்ணே, ஒரே ஆசைதான் எனக்கு உன்னை மணக்க. உன்னோடு பேச நினைக்கும் வார்த்தைகள் எல்லாம் மனதிலே புதைகிறது. ஒருவேளை பேசினாலும் வார்த்தைகள் தீர மறுக்கிறது. பெண்ணே, என்ன அதிசயமோ, நான் உன் முன்னே மட்டும் கோழையாகிறேன்.